வணக்கம். இது இன்றைய நாளில் இடம்பெற்ற முக்கிய விடயங்களின் தொகுப்பு. ஸ்ரீலங்காவை மையப்படுத்திய இந்த அரசியல் களம் தற்போது சூடுபிடித்து காணப்படுகிறது. அதிலும் குறிப்பாக ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதி செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் திகதி என அறிவிக்கப்பட்டதன் பின்னர் வேட்பாளர்கள் தங்களுடைய வேட்பு மனுக்களை தாக்கல் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் பொது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினுடைய வேட்பாளராக நாமல் ராஜபக்ஷ களமிறக்கப்பட்டிருக்கின்றார். அதேபோன்று கிட்டத்தட்ட எல்லோரும் வேட்புமனு தாக்கலுக்கான திகதிகள் நெருங்க முடிவுறுகின்ற திகதி நெருங்குகின்ற நிலையில் அனைத்து கட்சியினர் இல்லாட்டி இருக்கக்கூடிய வேட்பாளர்கள் எல்லாம் த தங்களுடைய பெயர்களை பதிவு செய்து கட்டணங்களை செலுத்துகின்ற இந்த சந்தர்ப்பத்தில் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் tamil பொது வேட்பாளராக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பாக்கிய செல்வம் அரியநேந்திரன் போட்டியிட உள்ளார் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
ஆ என்ன பண்ண போகிறாங்க? அப்படியே இருங்க.
யாருக்கு கதைக்க போகிறீங்க?
ஃபோன் வைக்கணுமா இல்லை எப்படி இந்த
எல்லோருக்கும் எங்களுடைய முதலிலே எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
தொடங்கிட்டு தொடங்கிட்டு தொடங்கிட்டு
இன்றைய தினம் அறிவிப்பினை மேற்கொள்வதற்காக நாங்கள் இந்த சந்திப்பை இன்றைய தினம் தேர்தலிலே தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினராக பணியாற்றியவரும்
வேட்பாளர் பற்றிய அறிவிப்பு பற்றி மேற்கொள்வதற்கு பாராளுமன்ற உறுப்பினரான பணியாற்றியவரும்
ஊடகத்துறையிலே
துறையில் நன்கறியப்பட்டவருமான திரு ப
திரு ப அரிய நேந்திரன் அவர்களை tamil பொது tamil தேசிய பொது கட்டமைப்பின் சார்பிலே ஜனாதிபதி தேர்தலில் tamil பொது வேட்பாளராக தீர்மானி நிறுத்துவது என்கிற முடிவு மேற்கொள்ளப்பட்டது.
அரியநேந்திரன் அவர்களை tamil தேசிய பொதுக் கட்டமைப்பு சார்பிலே ஜனாதிபதி தேர்தலில் tamil பொது வேட்பாளராக நிறுத்துவது என்கிற முடிவு மேற்கொள்ளப்பட்டது.
அதை இன்றைய தினம்
சரி.
அம்பாறை மாவட்டம் கல்முனை மாநகர சபை மற்றும் சம்மாந்துறை பிரதேச பகுதிகளில் போக்குவரத்துக்கு இடையூறாக வீதியோரங்களில் தெரியும் கட்டாக்களை மாடுகளினால் பல்வேறு சிரமங்களை பொதுமக்கள் எதிர்நோக்கியுள்ளனர். கல்முனை மாநகர சபை மற்றும் சம்மாந்துறை பிரதேச சபை எல்லைக்குட்பட்ட வீதிகளில் சுற்றித் திரியும் இவ்வாறான கட்டாக்காளி மாடுகளால் அடிக்கடி விபத்துகள் மற்றும் பொதுமக்களின் நாளாந்த செயற்பாடுகளுக்கு சிரமம் ஏற்பட்டு வருவதாக தெரிவித்துள்ளனர். மன்னார் சதோஷா மனித புதைக்குழி தொடர்பிலான வழக்கு நேற்றைய தினம் மன்னார் நீதவான் நீதிமன்றில் விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்ட நிலையில் கலந்துரையாடல் வடிவில் குறித்த வழக்கு விவாதிக்கப்பட்டது. இதன்போது அகழ்வுக்கு பொறுப்பான சட்ட வைத்திய அதிகாரி ராஜபக்ஷ, பேராசிரியர் ராஜ் சோமதேவ், காணாமல் போனோர் சங்க பிரதிநிதி ஓ எம் பி அலுவலக பிரதிநிதிகள், மன்னார் காவல் நிலைய பொறுப்பதிகாரிகள் உள்ளடங்கியோர் கலந்து கொண்டிருந்தனர்.
இன்று மன்னார் நீதவான் நீதிமன்றத்தில் சதோச புதைகுழி வழக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட போது அது ஒரு கலந்துரையாடல் வடிவில் அழைக்கப்பட்ட திணைக்களங்களுடன் வைத்தியர் ராஜபக்ஷ, களனி முன்னாள் பேராசிரியர் ராஜ் சோமதேவ, போலீஸ் பொறுப்பதிகாரி போன்ற அனைவரின் முன்னாலும் காணாமல் போனோர் அலுவலக சட்டத்தரணிகள், காணாமல் ஆக்கப்பட்ட குடும்பங்கள் சார்பில் சட்டத்தரணிகள், அரசு சட்டத்தரணிகள் முதலாவில் இன்று அந்த வழக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது எடுத்துக்கொள்ளப்பட்டது. அப்போது பல கட்டளைகள் ஆக்கப்பட்டிருந்தன. ஏற்கனவே இருந்த புதைகுழியை சுற்றி மட்டுப்படுத்தப்பட்ட அளவில் ராஜ் சோமதேவ அவர்களினால் ஸ்கேன் பரிசோதனை ஒன்று செய்யப்பட வேண்டும் என்று கேட்கப்பட்டு அதுக்காக அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது. அத்தோடு ஏற்கனவே நீதிமன்ற கட்டுக்காவலில் காணப்படுகின்ற மாதிரிகளை எலும்புகள் பிரிம்பாகவும் பிற பொருட்கள் பிரிம்பாகவும் பிரித்தெடுத்து பிற பொருட்களை அதர் ஆர்டிஃபெக்ட்ஸை ராஜ் சோமதேவ் அவர்களிடம் கையளிப்பதாகவும், அத்தோடு எலும்புகளை எடுத்து இறப்புக்கான காரணம், பால், வயது போன்ற விவரங்கள் அடங்கிய வைத்தியர்களின் அறிக்கையை பெற்றுக்கொள்வதற்காக அதை பிரித்தெடுப்பதற்காகவும் அக்டோபர் பதினாறாம் தேதி தேதி குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அத்தோடு நீதிமன்றம் மேலதிகமாக ஒரு கட்டளை ஒன்றை ஆக்கியிருக்கின்றது. நில அளவை திணைக்களம், அரசாங்க அதிபர் அலுவலகர், ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் போன்றன இந்த பிரதேசம் எவ்வாறு காணப்பட்டது, அதற்கான வரலாறு, அது எவரின் கட்டுக்காவலில் இருந்தது போன்ற விவரங்கள் அடங்கிய அறிக்கைகளையும் சமர்ப்பிக்கப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த அகழ்வு பணி அகழ்வின் போது பிரித்தெடுக்கப்பட்ட இந்த மாதிரிகளின் பரிசோதனைக்காகவும் இந்த ஸ்கேன் பரிசோதனைக்காகவும் அதற்கான நிதி உதவியை காணா போனோர் அலுவலகம் மேற்கொள்வதாக இன்று நீதிமன்றத்தில் உத்தரவாதம் கொடுத்திரு அளித்திருக்கின்றது. அதன் அடிப்படையில் இந்த வழக்கு அக்டோபர் மாதம் பதினாறாம் தேதி மேலதிக நடவடிக்கைகளுக்காக தேதி குறிப்பிடப்பட்டிருக்கிறது. திருக்கேதீஸ்வர புதைகுழி வழக்கு இன்று கௌரவ மன்னார் நீதவான் நீதிமன்றத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்ட போது வைத்தியர் வைத்தியரத்ன, வைத்தியர் கேவகே, சிஐடியினர், காணாபோனோர் அலுவலக சட்டத்தரணிகள், பாதிக்கப்பட்டவர் சார்பில் ஆஜரான சட்டத்தரணிகள், அரசு சட்டத்தரணிகள் ஆஜராகியிருந்தார்கள். இந்த இடத்தில் ஏற்கனவே மாதிரிகள் சேகரிக்கப்பட்டு நீதிமன்ற கட்டுக்காவலில் இருக்கின்றது. அது சி ஃபோர்டீன் டெஸ்டுக்காக வேண்டி அமெரிக்கா அனுப்புவதற்கு அது சம்பந்தமாக எவ்வாறு அனுப்பப்பட வேண்டும், அதனுடைய செயின் ஆஃப் கஸ்டடி, அதாவது கட்டுக்காவல் எவ்வாறு பாதுகாக்கப்பட வேண்டும் என்பது தொடர்பில் வைத்தியரத்ன அவர்கள் அறிக்கையொன்றை சமர்ப்பிக்க வேண்டும் என்று நீதிமன்றம் கேட்டிருக்கின்றது. அத்தோடு இந்த எலும்புகளை பரிசோதனை செய்யும் வைத்தியர் கேவகே அவர்களினால் அக்டோபர் பதினாறாம் தேதி அந்த எலும்புகள், எடுத்த எலும்புகளில் இருந்து அது இறப்புக்கான காரணம், அதன் வயது, பால்நிலை போன்ற விவரங்கள் அடங்கிய அறிக்கையை சமர்ப்பிக்க இருக்கின்றார். அதற்காக அக்டோபர் பதினாறாம் தேதி வழங்கப்பட்டிருக்கிறது.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெறும் ஜனாதிபதி தேர்தலில் தென்னிலங்கையிலிருந்து பல கட்சிகளை சார்ந்த சிங்கள வேட்பாளர்கள் தமது கட்டுப்பணத்தினை செலுத்தியுள்ளனர். வடக்கு கிழக்கிலுள்ள தமிழ் மக்களின் பொது வேட்பாளர் ஜார் ஒருவரை களமிறக்குவது என்பது பற்றி கடந்த ஆறு மாத காலமாக பேசப்பட்டு வருகிறது. இந்த நிலையில தமிழ் தேசிய கட்சிகளின் மற்றும் சிவில் அமைப்புகள் அனைத்தும் ஒன்றிணைந்து ஒரு பொது வேட்பாளரை நிறுத்துவது என்று முடிவெடுத்து இருக்கின்றோம் என்று சொல்லி சுரேஷ் பிரேமச்சந்திரன் ஊடகங்களுக்கு நேற்று தினம் கருத்து தெரிவித்திருந்தார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நடைபெற இருக்கக்கூடிய ஜனாதிபதி தேர்தலில் தென்னிலங்கையிலிருந்து பல கட்சிகளை சார்ந்த சிங்கள வேட்பாளர்கள் தமது கட்டுப்பணத்தினை செலுத்தியிருக்கிறார்கள். அதேபோல் வடக்கு கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்த தமிழ் மக்களினுடைய பொது வேட்பாளராக ஒருவரை களமிறக்குவது பற்றி கடந்த ஆறு மாத காலமாக பேசப்பட்டு வருகின்றது. ஸோ அந்த நிலையில் தமிழ் தேசிய பரப்பில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் மற்றும் சிவில் அமைப்புகள் அனைத்தும் ஒன்றிணைந்து ஒரு பொது வேட்பாளரை நிறுத்துவதென்ற முடிவினை நாங்கள் ஏற்கனவே எடுத்திருக்கின்றோம். அது தொடர்பாக வடக்கிலும் கிழக்கிலும் இருக்கக்கூடிய பல்வேறுபட்ட பல்வேறுபட்ட தரப்புகளுடன் பல்வேறுபட்ட தனிநபர்களுடன் நாங்கள் பேசியிருக்கின்றோம். அந்த வகையில் எமது வேட்பாளர் தொடர்பாக நாங்கள் பல பேருடன் கலந்துரையாடி இறுதியாக இரண்டு மூன்று பேர் பெயர்களை நாங்கள் இறுதியாக கொண்டு வந்திருக்கிறோம். இதில் சரியான ஒருவர் வந்து நாளைய தினம் நடக்க இருக்கக்கூடிய எமது கூட்டத்தில் நாளைய தினம் அவர் மக்களுக்கு அறிமுகப்படுத்தப்படுவார். அவர் tamil மக்களது பொது வேட்பாளராக நிறுத்தப்படுவார். ஆகவே அது தொடர்பான இறுதியான கூட்டம் நாளைக்கு நடைபெற்று நாளைய தினமே அந்த வேட்பாளர் தெரிவு தொடர்பாக மக்களுக்கு அந்த அறிவித்தல் கொடுக்கப்படும். பேருடைய பெ பெயர்களை நாங்கள் குறிப்பிட்டிருக்கின்றோம். அந்த அந்த அது தொடர்பில் நாளை இறுதியான தீர்மானம் எடுக்கப்படும். கிழக்கு மாகாணத்திலிருந்து திரு அரியநேந்திரன் அவர்களும், வடக்கு மாகாணத்திலிருந்து திரு சாரி வடக்கு மாகாணம் இல்லை, வடக்கு மாகாணம் அதை மையமாக வைத்து திரு தவராசா அவர்களும் இரண்டு இரண்டு பேர் இப்பொழுது இருக்கின்றார்கள். ஆகவே அதில் அது எல்லோருடைய விருப்பத்திற்கிணங்க சரியான ஒருவர் தெரிவு செய்யப்படுவார். தமிழரசுக் கட்சி அதிகாரப்பூர்வமாக இன்னும் அறிவிக்கவில்லை என்பது ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய விடயம். ஆனால் தமிழரசுக் கட்சியில் இருக்கக்கூடிய மிக பெரும்பான்மையான உறுப்பினர்கள் இவர்களது நியமனங்களை ஏற்றுக்கொள்வதாகத்தான் நான் அறிகின்றேன். ஆகவே அந்த வகையில் அவர்களை பொறுத்தவரையில் தமிழரசுக் கட்சி அதற்கு எதிரான ஒரு முடிவுகளை எடுக்காது என்று அதை எதிர்பார்க்கிறார்கள். எடுத்தாலும் கூட அதனை எதிர்கொள்ளக்கூடிய நிலையில் தான் அவர்கள் இருக்கின்றார்கள்.
மற்ற வேட்பாளர் வந்து அரசியலில் தொடர்ச்சியாக ஈடுபட கட்டுப்பாடு முன்னர் முன் கூறப்பட்டது. அந்த கட்டுப்பாடு இப்பவும் இருக்கா? அந்த வேட்பாளர்
பல பல கட்டுப்பாடுகள் நாங்கள் ஆரம்பத்தில் பல கட்டுப்பாடுகளை விதித்தாலும் தேவைக்கேற்ப கட்டுப்பாடுகள் தளர்த்தப்படுவது இயல்பானது. ஆகவே அந்த வகையில் பல கட்டுப்பாடுகள் தளர்த்தப்பட்டிருக்கிறது. தேர்தல் ஆணையகம் பதிவு செய்யப்பட்ட சகல கட்சிகளுக்கும் அவர்கள் இந்த தேர்தலில் தேர்தல் பங்கு பெற்றுவதாக இருந்தால் முன்கூட்டியே தங்களுக்கு அறிவிக்குமாறு எங்களுக்கு ஒரு கடிதத்தை அனுப்பியிருந்தார்கள். ஆகவே அந்த அடிப்படையில் நாங்கள் ஒரு தற்காப்புகளை கருத்தில் கொண்டு நாங்கள் இந்த தேர்தலில் போட்டியிட போட்டியிட இருக்கிறோம் என்ற கடிதத்தினை நாங்கள் அனுப்பி வைத்திருக்கிறோம். அது ஒரு முக்கியமான கடிதம் அல்ல. நாங்கள் அவ்வாறு கடிதத்தை எழுதாமலும் கூட யாரும் கட்சி சார்பாக போட்டியில் இருக்கலாம். ஆனால் ஒரு கடிதத்தை அவர்கள் எங்களுக்கு எழுதியிருக்கிறார்கள் என்ற அடிப்படையில் அந்த கடிதத்துக்கு பதிலாக நாங்கள் போட்டியிட இருக்கிறோம் என்ற ஒரு பதிலை நாங்கள் அனுப்பி வைத்திருக்கிறோமே தவிர அதன் பொருள் இபிஆரில் போட்டியிடுவது என்பது அல்ல. நாங்கள் நிச்சயமாக ஒரு பொது வேட்பாளர் என்பதற்கு மிக ஆரம்பத்திலிருந்து இபிஆரில் பணியாற்றி வந்திருக்கின்றது. ஆகவே எங்களை பொறுத்தவரையில் அது ஒரு பொது வேட்பாளர் முடிந்த முடிவாக இருக்கின்றது. இருந்தாலும் அவர்களுடைய வேண்டுகோளுக்கிணங்க எங்களுடைய சின்னம் பாவிக்கப்பட வேண்டிய சில சூழல்கள் ஏற்படுமாக இருந்தால் அதில் இந்த இடைஞ்சல்கள் தடங்கல்கள் வரக்கூடாது என்பதற்காக நான் அந்த அப்படியான ஒரு கடிதத்தை நாங்கள் அனுப்பியிருக்கிறோம்.
திருகோணமலை மாவட்ட செயலகத்தில் தேசிய சிறுவர் பாதுகாப்பு கொள்கை தொடர்பிலான செயலமர்வு ஒன்று திருகோணமலை மாவட்ட செயலக மண்டபத்தில் இடம்பெற்றது.
அன்புடன் வரவேற்கின்றோம். அதுபோல இன்றைய நிகழ்வினுடைய பங்கு பெற்றவர்களாக கல்வி திணைக்களத்திலே உள்ள தொழிலாளர் உத்தியோகத்தர்கள், அதாவது லேபர் ஆபீசர்ஸ், அதுபோன்று சமூக சேவை திணைக்களத்தினுடைய அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள், அதுபோன்று இருபத்தி ஏழாம் ஆண்டு வரைக்கும் பத்தாண்டு கால தேசிய சிறுவர் பாதுகாப்பு கொள்கை தொடர்பாக
Thank you very much for arranging this uh, workshop. Uh,
இருக்கின்றது என்றால் அல்லது கல்வி திணைக்களம் இருக்கின்றது என்பது. ஆனால் இனி வருகின்ற காலங்களிலே இது ஒரு ஒரு மல்
எங்களோட ஒத்துழைச்சிங்கன்னு சொன்னால் நாங்கள் செய்யலாம். ஏதாவது உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் கந்தளாவுல வந்து சிறுவர் பாதுகாப்பு உத்தியோகத்தராக கந்தளா டிஎஸ் ஆஃபீஸில் தொடர்பாக நாங்கள் வேலை செய்கின்ற நாங்கள் எப்படி பிள்ளைகளுக்கு அடிக்கலாம், பிள்ளைகளை எவ்வாறு.
கௌதாரிமுனை பகுதியில் இடம்பெறும் சட்டவிரோதமான மண்ணகழ்வை தடுத்து நிறுத்துமாறு குறித்த பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நாங்கள் கௌதாரிமுனை பிரதேசத்திலே இருந்து பூநகரி பிரதேச செயலர் பிரிவிலே இருந்து வந்திருக்கிறோம். எங்களோட ஊரில் இந்த மண் அகழ்வு ஒரு பெரும் பிரச்சனையாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த மண் அகழ்வை தடுப்பதற்கு நாங்கள் ஏராளமான செயல்களில் ஈடுபட்டிருக்கிறோம். கோடு வரையும் போய் வந்திருக்கிறோம். ஆனாலும் இப்பயும் இந்த மண் அகழ்வு நடக்குது. காரணம் என்னன்னு சொன்னால், வெட்டுக்காடு கௌதாரிமுனை பிரிவு ரெண்டையும் சேர்த்தால் இருபது கிலோமீட்டர் நீ நீள முடியாது, ஒன்றரை கிலோமீட்டர் அகல முடியாது. ஆனால் மிகுதி முழுவதும் கடல். அந்த நல்ல தண்ணி இருக்கிறதுக்கு காரணமே இந்த மணல் மேடு தான். அந்த மணல் மேட்டை அள்ளுவதற்கு யாழ்ப்பாணத்திலிருந்து வேறு மாவட்டங்கள்லேருந்து ஏராளமான வியாபாரிமார் வந்து இறங்கி இருக்கணும். அவைகள் மூவாயிரம் ஏக்கர் காணிக்கு மேலே கொள்வனவு செய்திருக்கணும். அந்த ஊரில் இருக்கிற ஆட்கள் வந்து அரை ஏக்கர், கால் ஏக்கர், நாலு பரப்பு, ரெண்டு பரப்பு காணி தான் வச்சிருக்கணும். இவைகள் இவ்வளவு பேருமாக சேர்ந்து இந்த கொள்வனவில் ஈடுபட்டால் அந்த கௌதாரிமுனை என்ற ஒரு கிராமம் காணாமல் போகிற ஒரு அபாயம் ஏற்படும். இதுக்கு அந்த பூநகரி பிரதேசத்தில் உள்ள ஆட்கள், கிளிநொச்சி மாவட்ட செயலகத்தில் உள்ள ஆட்கள் எல்லாருமா சேர்ந்து ஏதாவது ஒரு முற்றுப்புள்ளி வைத்து இதை நிப்பாட்டினா மட்டும் அந்த முந்நூறு குடும்பத்துக்கிட்ட வாழ்கிற அவ்வளோ மக்களும் நிம்மதியாக வாழ முடியும். இல்லை என்று சொன்னால் இந்த கௌதாரிமுனை என்ற ஒரு கிராமம் ஒரு இருபது வருஷத்தில் நிச்சயமாக காணாமல் போய்விடும் என்றதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இதுக்காகத்தான் நாங்கள் பாடுபட்டு வந்திருக்கிறோம். இங்கே உங்களிடத்தில் இதை சொல்கிறோம். இந்த மக்கள் எல்லாருமாக உணர்ந்து எங்களுக்கு பின்னால் வந்து இந்த மண் அகழ்வை நிச்சயமாக நிறுத்த வேண்டும் என்ற ஒரு பெரிய ஆவலோடு வந்திருக்கிறோம். இனி அங்கே அந்த இடத்துல வசிக்கிற ஆட்கள் மிகவும் கஷ்டப்பட்டவர்கள். சுற்றி வர கடல், நடுவில் ஒரு கொஞ்சம் கமம், கொஞ்சம் கால்நடை இவ்வளோத்தையும் வச்சிருக்கிறது இந்த கிராமம். ஒரு ரெண்டு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட கால்நடை இருக்கிறது, சுற்றி வர கடற்தொழில் இருக்கிறது, நடுவிலே க கமம் இருக்கிறது. மண்ணை தோண்டி கொண்டு போனால் உப்பு தண்ணி நிச்சயமாக நடுவுக்குள்ளால் வந்து அவ்வளவு பொருளாதாரத்தையும் அளிக்கும். பின்னடிக்கு இருக்கிற அந்த சந்ததி வாழ முடியாத நிலை ஏற்படும் என்றதுக்காக நாங்கள் இதை உங்களிடம் முறையிடுறோம். இதை பார்க்கிறவர்கள் பார்த்து எங்களுக்காக செவி சாய்க்க விரும்பினால் வந்து எங்களோட சேர்ந்து இதை நிச்சயமாக நிப்பாட்ட வேணும் என்றதை கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன்.
நாங்கள் வந்து எனது பேர் ராஜினி. நாங்கள் கிளிநொச்சி மாவட்டத்தில் பூநகரி பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட கௌதாரிமுனை கிராம அலுவலர் பிரிவிலேருந்து வந்திருக்கிறோம். எங்களோட கிராமம் வந்து மூன்று பக்கமும் கடலால் சூழப்பட்ட ஒரு மணல் மேடுகள் நிறைந்த பனை வளம் நிறைந்த ஒரு இயற்கையான அழகு நிறைந்த கிராமமாக இருக்கிறதால அந்த கிராமத்தில் உள்ள வளமாகிய மணல் வளத்தை முற்றாக அழிக்கிறதுக்காக வியாபார நோக்கத்திற்காக யாழ்ப்பாணம் மற்றும் வேறு இடங்களில் இருந்து முகவர்களாக வந்திருந்து எமது கிராமத்தை அழித்து கொண்டிருக்கிறார்கள். இதனை தடுக்க கோரி மக்களால் மேற்கொள்ளப்பட்ட முயற்சிகள் முன்னேற்றம் அடையாத காரணத்தினால நாம் என்ன செய்ய முடியாத என்ற நிலையில் தற்போது இங்கு வந்திருக்கின்றோம். அதாவது எமது மணல் அகழ்வா இந்த மணல் அகழ்வால் எமது கிராமத்தில் உள்ள நன்னீர் குடிநீர் முற்றாக பாதிக்கப்படுது என்று சொல்லியும் இருபது கிலோமீட்டர் வரையான வீதி பாழடைந்த நிலையில் இருப்பதனால் பாடசாலை மாணவர்கள் முதல் வயது முதிர்ந்தவர்கள் போய் வர முடியாத நிலையிலும் பாடசாலைக்கு வெளியிடமிருந்து கற்பிக்க வரும் ஆசிரியர்கள் போக்குவரத்து செய்ய முடியாத நிலையிலும் எமது கிராமத்தில் அடிப்படை போக்குவரத்து வசதி இல்லாத நிலையிலே ஒரு நாளைக்கு ஒரு பே பேருந்து தான் பயணிப்பதால் அந்த பேருந்து வசதி கூட தற்போது இடைநிறுத்த வேண்டிய ஒரு நிலைமையில் இருக்கின்றதால் எமது நிலைமையை கருத்தில் கொண்டு எமது கிராமம் முற்றாக அழிந்து போய்கொண்டிருப்பதால் மழை காலத்தில் வடக்கு பக்க கடலும் தெற்கு பக்க கடலும் இரண்டு கடலும் வந்து ஜாயிண்ட் ஆகும்போது எமது கிராமம் முற்றாக அழிவடையும் சந்தர்ப்பம் இருப்பதனால் இந்த மணலகழ்வு தற்போது நடைபெற்று கொண்டிருக்கின்ற போது மக்கள் இதிலிருந்து மீள முடியாமல் அடுத்த கட்டம் என்ன செய்வதென்று தவித்து கொண்டிருப்பதால் எமது மக்களின் நிலைமையை பார்த்து இதற்கொரு தீர்வு தரும்படி நாங்கள் இந்த முன்னிலையில் கேட்டு நிற்கின்றோம். இதுக்கு எங்களுக்கு உதவுவதற்காக நீங்கள் முன்வருமாறு நாங்கள் கேட்டு வந்து நிற்கிறோம். எங்களுக்கு நாங்கள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுக்கு முதல் மணல் அகழ்வு தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருந்ததால் மக்கள் தீர்க்க முடியாத நிலையில் ஆர்ப்பாட்டம் செய்த நாங்கள் மூன்று இரவு மூன்று பகலாக வீதியிலே ஆர்ப்பாட்டம் செய்த நிலையில் பூநகரி போலீசாலை தீர்க்க முடியாமல் எங்களுக்கு நீதிமன்றத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டு நீதிமன்றத்தில் வழங்கிய தீர்ப்பிற்கமைய ஏழு வருடமாக மண்ணகழ்வு நடைபெறாமல் இருந்தது. தற்போது மண்ணல மண்ணகழ்வு நடைபெற்று கொண்டிருப்பதால் இதற்குரிய அடுத்த கட்ட நடவடிக்கையை மக்கள் மேற்கொள்வதற்காக முயற்சித்து கொண்டிருக்கிறார்கள். மேல்முறையீடு செய்யப்படும்.
இத்துடன் இன்றைய நாளில் இடம்பெற்ற முக்கிய விடயங்களின் தொகுப்பு நிறைவடைகின்றன. வணக்கம்.